கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் பதினாறாவது சங்கீதம் பத்தாவது வசனம். என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உமது பரிசுத்தவானின் அழிவை காண விட்டீர் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். இந்த ஆத்துமா ஆண்டவர் விலையேற பெற்றது. ஆண்டவர் கொடுத்த அந்த ஆத்துமா விலையேற பெற்றது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தில் மனிதனை படைக்கும்போது மண்ணினாலே படைத்து மண்ணினாலே ஒரு உருவம் செஞ்சு ஒரு பொம்மை செஞ்சு அதுக்கு உயிர் இல்லை. அதனுடைய மூக்கில் தன்னுடைய சுவாசத்தை ஊதினார். அவனுக்கு ஜீவ ஆத்துமா வந்தது. அவன் ஜீவ ஆத்துமாவானான். அவனுக்குள்ள ஜீவன் வந்தது. அதனால தான் இந்த ஆத்துமாவை சொல்றார், என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடாதீங்க ஆண்டவரே என்று சொல்றார். உபாகமம் நாலு பத்தொன்பது இந்த ஆத்துமாவை ஜாக்கிரதையாக காத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். ஒரு சபை ஒரு தகப்பனுக்கு நான்கு குமாரர்கள் இருந்தார்கள். அதில் நான்காவது குமாரனை மிகவும் நேசித்தான். அவருக்கு சரீரத்துக்கு நல்ல உணவு கொடுத்து ட்ரெஸ்ஸை கொடுத்து இவைகளெல்லாம் வாங்கி கொடுத்து நல்லா அன்பாக வளர்த்தான். மூன்றாவது மகனுக்கு இன்னும் அதிகமாக நேசித்தான். அவனுக்கு வீடு வாசல் வாங்கி கொடுத்து இன்னும் அவனை அந்த மூன்றாவது மகன் தன் தகப்பனை அவனுடைய கண்ட்ரோலுக்குள்ளே தகப்பனை தகனை தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளே வைத்திருந்தார் வைத்திருந்தான். இரண்டாவது மகனை இன்னும் அதிகமாக நேசித்தார். ஆனால் முதல் மகன் இருக்கிறானே அவனை உதாசீனப்படுத்தி விட்டார். ரொம்ப உதாசீனப்படுத்தி அற்பமாக வளர்த்தார். கடைசியில் மரிக்கும் தருவாய் வந்தது. மரிக்கும் தருவாய் வந்தபோது அதை கடைசி மகனை நாலாவது மகனை கூப்பிட்டு சொன்னார், நான் மரிக்கப் போகிறேனப்பா, என் கூட யார் வர்றது அப்படின்னது. அதெல்லாம் முடியாதுப்பா, நான் போகிறேன் அப்படின்ட்டு போயிட்டான். மூன்றாவது மகனை சொன்னார், இல்லை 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 நான் வர முடியாது, நான் போய் என் வீடு மனைவி பிள்ளைகள்லாம் பார்க்கணும் அப்படின்னு போயிட்டான். இரண்டாவது மகனை சொன்னார், அதெல்லாம் நான் வர முடியாதுப்பா, முடிஞ்சால் நான் கல்லறை வரைக்கும் வரேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் முதல் மனிதன் என்ன, முதல் மகன் என்ன சொன்னான், அப்பா நீங்களை என்னை வெறுத்தாலும் என்னை உதாசீனப்படுத்தினாலும் நான் உன் கூடவே வரப்பா அப்படின்னு சொன்னான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நான்காவது மகன் இருக்கானே அவன்தான் சரீரம். இந்த சரீரத்தை நல்லா போஷித்து வளர்க்குறீங்க, ஆனால் அது சாகும்போது அது வராது, இந்த பூமியிலே அடக்கம் பண்ணிடும். மூன்றாவது மகன் இருக்கானே அவன் இந்த வீடு வாசல் மனைவி அதெல்லாம் உலகம், அது நம்ம கூட வராது. வீடு வாசல் மனைவி பிள்ளைகள் வராது. இரண்டாவது மகன் அவன் கல்லறை வரைக்கும் வருவான், அவ்வளோதான். முதல் மகன் இருக்கிறானே அவன் தான் ஆத்துமா. அந்த ஆத்துமா கடைசி வரைக்கும் பரலோக ராஜ்யம் வரைக்கும் வரணும். அதனால தான் லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரத்தில் ஒரு மகன் கர்த்தரை முன்பாக வைத்த அந்த ஏழை மனிதர் லாசரு மரித்த ஆபிரகாம் மடியிலே போய் இருந்தான். அவனுடைய ஆத்மா அங்கே பரலோக ராஜ்யத்துக்கு போனது. இன்னொரு மனிதன் கர்த்தரை முன்பாக வைக்காத பணக்காரன் இருந்தான், ஐஸ்வர்யவான். அவன் அந்த லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரத்தில் அவன் சொல்கிறான், ஐயோ என் ஆத்துமா அந்த பாதாளத்தில் வேதனைப்படுகிறதே அப்படின்னு சொன்னான். ஐயோ நான் இந்த நெருப்பில் வேதனைப்படுறேனேன்னு சொன்னான். கர்த்தரை முன்பாக வைக்காத ஆத்துமா அந்த நரகத்துக்கு போயிடுச்சு, நரகத்தில் போய் வேதனைப்படுது. ஆனால் கர்த்தரை முன்பாக வைத்த லாசரு அவன் ஏழையாக இருந்தாலும், அவன் சொறி சரங்கு உடையவனாக இருந்தாலும், அவன் பணக்காரன் வீட்டு வாசப்படியில் அந்த மேஜையில் விழுந்த துணிக்கை தின்னாலும் அவன் ஆத்துமாவை பாதுகாத்து கொண்டான். இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த உலகம் முழுவதையும் மனிதன் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தலாமா? நஷ்டப்படுத்தாதபடிக்கு கர்த்தரை முன்னால் வைங்க, ஜெபம் பண்ணுங்க. உங்கள் ஆத்துமாவை, உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் மாசற்றதாயும் பிழையற்றதாயும் குற்றமற்றதாயும் கர்த்தருடைய வருகையிலே காணப்படுவதாக. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்த பிள்ளைகள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. இந்த உலக ஆசையில் விழுந்து விடாதபடிக்கு, பாவத்தில் விழுந்து விடாதபடிக்கு ஒவ்வொருவரும் தன்னுடைய ஆத்துமாவை பாதுகாத்துக் கொள்வதற்கு நீர் கிருபை அளிக்க முடியாது ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய தேவைகளை சந்தியும். இந்த மன்னாவை கேட்கும் போதே அவர்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் உயிர்ப்பிக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். அவருடைய வேலை, வருமானம், தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதி. இன்றைக்கு அவர்கள் என்ன விரும்புகிறாரோ அந்த விரும்புகிற காரியத்தை அவர்களுக்கு வாய்க்க பண்ணும். வியாதி பலவீனத்திலிருந்து விடுதலை தாரும். நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கட்டளையிடும், சமாதானத்தை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.